ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து தங்கம் வாங்கி வீட்டில் சேர்த்து வைக்கணும், அதை நகையாக மாற்றி வைக்கணும், ஒரு இடங்களுக்கு போகும்போது நம்ம கழுத்தில் போட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை கண்டிப்பாக எல்லா அன்பர்களுக்கும் இருக்கும். அந்த ஆசை நியாயமான ஆசை தான். ஆனால் அந்த ஆசை எல்லாருக்கும் நிறைவேறதான் பாருங்க, கண்டிப்பாக இல்லை. இன்றைய காலகட்டத்தில் தங்கம் போகிற போக்கை பார்த்தாச்சுன்னா ஒரு காதில் போடுற ஒரு குண்டு ஊசி கூட வாங்கி போட முடியாத போலுக்கு அந்த அளவுக்கு தங்கம் விலை ஏறிட்டு இருக்கு. ஆனால் தங்கம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த இறைவன், இந்த பிரபஞ்சத்துக்கு குரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்க வேண்டும். அப்போ வலிமையாக குரு உச்சம் ஆட்சி அப்படி வலிமையாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட தங்கம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும், வீட்டில் தேவைக்கு மீறி இருக்கும். ஆனால் தேவைக்கு மீறி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அந்த தங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை வந்து நம்ம சரியாக பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனைவராலும் பயன்படுத்த முடியாது. பொதுவாக வந்து தங்கத்தை நீங்கள் யாருக்காவது வந்து ஒரு ஆளுக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு அது வளர்ச்சியாக இருக்கும். உங்கள் தங்கத்தை கொண்டு போய் யார்கிட்ட கொண்டு கொடுக்குறீங்களோ கொடுக்குறவங்களுக்கு வந்து வளர்ச்சி, உங்களுக்கு அதிலிருந்து வீழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகும். அப்போ தங்கத்தை கொடுப்பது சரியா தவறான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா தங்கம் அப்படிங்கிறது குரு, அந்த குரு என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் உங்களிடம் இருக்கும்போது மட்டுமே உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பான். நீங்கள் அந்த குருவை கொண்டு போய் இன்னொருத்தரை கொண்டு கொடுத்து அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவு கொடுக்குறீங்களோ அந்த உறவு அந்த குரு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அவங்க வீட்டில் வச்சிருக்கிற வரை அவங்களுக்கு தொழில் பொருளாதாரம் வளர்ச்சி முன்னேற்றங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எப்போ கொடுக்குறீங்களோ அந்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா பசி பட்னி அப்படி அவங்க ஜாதக தகுந்தாற் போல வந்து நெருக்கடிகளை நோக்கிய நகரும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். அப்போ 12 ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகப்படி குரு பகவான் வந்து எந்த ராசியில அமர்ந்திருக்கிறாரோ அந்த ராசி என்ன உறவா வருதோ அந்த உறவுகள்கிட்ட வந்து நீங்க தங்கம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை போய் நீங்க எப்போ கொடுத்து வைக்கிறீங்களோ அந்த நிமிஷமே முடிவு பண்ணிக்கோங்க, அந்த தங்கம் உங்களுக்கான தங்கம் அல்ல. அந்த தங்கம் நீங்கள் எதை நோக்கி நீங்கள் செஞ்சு வச்சிருக்கீங்களோ, பிள்ளைகள் கல்யாணத்துக்கு அல்லது உங்களுடைய அழகு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக இல்லை நீங்கள் ஆசைக்காக செஞ்சு வச்சிருந்தால் கூட அந்த ஆசைக்கு அந்த குரு பகவான் உங்களுக்கு உதவ மாட்டார். அடியேன் உணர்ந்த விஷயத்தை தெளிவாக தெள்ள தெளிவாக எந்தெந்த உறவுகள்கிட்ட நீங்கள் தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுத்து நீங்கள் ஏமாந்துருப்பீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும் நான் சொல்கிறது சரியா தவறா அப்படிங்கிறது. சரி, தங்கம் அப்படிங்கிறது பொதுவாகவே குரு, குருனால இறைவன். அந்த இறைவன் வந்து உங்கள் கூட இருக்கும்போது தாங்க உங்களுக்கு வந்து செல்வம். இறைவனை கொண்டு போய் நீங்கள் என்ன பக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஐயோ போச்சே, அண்ணாட்ட கொண்டு போய் 10 பவுனை கொடுத்தேன் போச்சே ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நிறையா வருது இல்லை. நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை இன்னொரு பக்கம் கொடுத்து தான் இவங்க வாழ்க்கையை வந்து நீங்கள் கெடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் கஷ்டத்தை நோக்கி நகர்ந்திருப்பீங்களே தவிர நீங்கள் மற்ற ஒரு அன்னதானம் பண்ணும்போதோ அவங்க வீட்டுக்கு வந்தாங்க 2 வாய் சோறு கொடுத்தேன் அப்படிங்கிறதுனாலையோ உங்கள் வாழ்க்கை வந்து கஷ்டத்தை நோக்கி நகர்ந்திருக்காது.
எப்பொழுது இந்த ஜாதகம் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்பட ஆரம்பிக்குதோ அந்த நேரத்தில் தாங்க அந்த குரு பகவானே வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் சொல்கிறோம்ல, இந்த இறைவனை குரு பகவானே வந்து உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக பொருளை கொடுத்து அந்த பொருள் உங்கள்கிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த உறவுகள்கிட்ட காட்டி கொடுத்து அவங்க மூலமாக ஒரு நெருக்கடி வரும்போது வந்து அந்த நகை ஒரு 5 பவுன் வச்சுருந்தீங்கல்ல அதை கொஞ்சம் கொடுங்களேன், நான் என்ன பேங்கில் வச்சு நாளைக்கு ஒரு அமௌண்ட் வரும் அப்படி எடுத்து உங்களுக்கு தரேன்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், சரி அவங்க சூழ்நிலை தானே கேட்குறாங்க அப்படிங்கிறக்காக மனம் கோணாமல் நம்ம எடுத்து கொடுப்போம். ஆனால் நடப்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தேவை என்னவோ அது பூர்த்தி ஆகிரும். நீங்கள் அந்த நேரத்தில் போய் உங்களுக்கு ஒரு நெருக்கடி உள்ள வந்துடும்ல, ஏன்னா நீங்கள் தான் குரு தானம் கொடுத்துட்டீங்களே. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு நெருக்கடிங்க வரும்போது இல்லை தொழிலுக்காகவோ உங்கள் குழந்தைகளுக்காகவோ உங்களுடைய ஆசை பாசத்துக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த நகையை போய் நீங்கள் போய் அந்த நகையை கொஞ்சம் வாங்கிட்டு போனீங்களே, சித்தி சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் நம்ம போய் கேட்கும்போது அப்போ வரும் பாருங்க அவங்களுக்கு எரிச்சல், என்ன நேரத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து கேட்குறான் அப்படின்னு சொல்லி அது மூலமாக உறவு கட்டாகும். இது ஒரு கணக்கு. சரி, உறவு போனால் போயிட்டு போட்டுங்க, விறகுலாம் இன்னைக்கு விறகு மாதிரி தான், வேண்டாம் வச்சுக்கணும், வேண்டாம்னா அதை பற்றி எரிச்சிடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதுங்க. ஏன்னா உறவுகளால் தான் நான் அசிங்கப்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு என்னென்ன பட்டிருக்கோ எல்லா பட்டையும் வாங்கினது, கடன்பட்டு, சரிங்களா, நசுக்கப்பட்டு அழிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த எல்லா பட்டும் நான் அந்த உறவுகளை வச்சு தான் நான் அனுபவித்தேன். அதனால தான் எனக்கு அவ்வளோ வேதனையும் கோபமும் வந்து இந்த உறவுக்கு மேலே வர்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வச்சு கழுத்தை அறுக்கிறது இந்த உறவுகளை தவிர வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. அடியேன் உணர்ந்த விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தர் ஜாதகத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, அதுக்கு தகுந்தாற்போல அந்த உறவுகள் வந்து அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் செய்யும். அடியனுக்கும் செய்த அமைப்பில் வந்து வாழ்க்கையில் வந்து நமக்கு இவ்வளோ நெருக்கடிக்கு உள்ளான காரணமே அந்த உறவுகள். அதனால் வந்து உட்கார்ந்து இறைவன் மண்டாடி கேட்கும்போது இறைவன் கொடுத்த விஷயந்தான் இந்த ஜாதக அமைப்பு, இந்த பரிகாரங்கள், இது எல்லாமே எனக்கு கொடுத்தது. அப்போ இந்தந்த உறவுகளால் உங்களுக்கு நெருக்கடி வருமா? கண்டிப்பாக வரும். எழுதி வேணால் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்களா? வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எந்தெந்த உறவுகிட்ட உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் எங்கே இருக்கிறார், இந்த உறவால் இந்த குடும்பத்தில் உள்ளவங்களால் உங்களுக்கு பிரச்சனை வரும், நகையை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, இல்லை பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிற இந்த அமைப்பில் வந்து எழுதி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நடந்திருக்கும். அப்படி நடக்கலைன்னா நான் ஜாதகம் படித்து பொய்ன்னு சொல்லி நான் இந்த ஜாதகத்தை விட்டு ஒதுங்கிடுறேன். ஏன் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கற்றுக் கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன். சரிங்களா? நான் அனுபவத்தில் உணரணும் அப்படிங்கிறதுக்காக சில உறவுகளை உள்ளே வர வச்சு அது மூலமாக எனக்கு நெருக்கடியை கொடுத்து பண பிரச்சனையை கொடுத்து அவங்கக்கிட்ட தங்க நகையை நான் வாங்கி என்கிட்ட இருந்து அவங்க வாங்கி இதனால் நான் பட்ட வேதனைகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கில் எழுதுனா புக்கை நீங்கள் ஒரு புஸ்தகமாக போடலாம். புஸ்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் கண்ணீர் மட்டும்தான் வரும், வேறு ஒரு சிரிப்பு கூட வராது. இவ்வளவும் இப்படியும் ஒரு மனுஷன் இந்த காலத்தில் இருந்திருப்பானான்னு நினைக்கிற அளவுக்கு தாங்க நான் வந்து வாழ்ந்திருக்கிறேன். இதெல்லாம் என்ன எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் ஏமாந்து போகக்கூடாது.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனாக இருக்கட்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு சொந்தமான ஒரு யோசனையும் கூட. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவாக தெளிவாக கொடுக்குறேன். பொதுவாகவே வந்து குரு பகவான் வந்து உங்களை காக்கும் கடவுள், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். உங்கள் ஜாதகத்தில் ஒரு கடவுள் இருப்பார், சரிங்களா? அவர் 9ஆம் அதிபதி. அப்போ அவர் வந்து உங்களுக்கு எந்த நிலையிலையும் யோகத்தான் கொடுப்பாரு, அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு முழுமையான யோகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு சட்டம் கிடையாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் போன ஜென்மத்தில் வாங்கிட்டு வந்த கடன் என்ன, போன ஜென்மத்தில் வாங்கின கர்மா என்ன, அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் நம்ம அவதரிச்சிருக்கிறோம், பிறந்திருக்கிறோம். அதுக்கு உண்டான சூழ்நிலை தகுந்த மாதிரி தான் அந்த பிரபஞ்ச இறைவன் சொல்லக்கூடிய தெய்வங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ஒரு குரு இருப்பார், அவர் தான் 9ஆம் அதிபதி. அந்த 9ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து சில பேருக்கு கெட்டு போயிருக்கும், சில பேருக்கு நல்லா இருக்கும். எந்த நிலையில் இருந்தால் கூட இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை உங்கள் ஜாதகப்படி உங்கள் புத்தியோடு நீங்கள் செயல்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் வந்து எண்ணற்ற விஷயத்துல நீங்கள் வெளியே வந்துடலாம். இதெல்லாம் அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். ஏன் திருப்பி திருப்பி எங்கள் அன்னை உள்ளே கொண்டு வரேன்னு கேட்டிங்கன்னா, அவ இல்லாமல் இங்கே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் பார்த்தீங்களா, மறந்துடக்கூடாதுல்ல. ஏன்னா சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த பழமொழி வேண்டாம். அதாவது நம்ம ஏன் நம்பி ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறக்காக நம்மளுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து நம்ம நம்பிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த விஷயத்தை ஆழமாக உள்ளே கொண்டு வர்றேன். சரி, முதல்ல வந்து தெளிவாக சொல்லிடுறேன். லக்கணத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு, ராசிப்படி லக்கணப்படி லக்கணத்திலே குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு உங்களுக்கு தங்க நகை அப்படிங்கிறது வந்து பிரம்மாண்டமாக நிறையா உங்கள் கையில் இருக்கும். ஆனால் அந்த ஜாதகர் கையை விட்டு இந்த தங்க நகை எப்பொழுது வெளியே போகுதோ அப்பொழுது இந்த ஜாதகருக்கு வந்து வீழ்ச்சியை நோக்கி நகரும். அப்போ இந்த ஜாதகர் தங்கம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து வாழ்நாளில் வந்து யாருக்கும் கொடுத்து உதவணும்னு ஆசைப்படக்கூடாது. அப்போ உதவி பண்ணுறது தப்பா அப்படின்னு கேட்பீங்க. உதவி பண்ணுறது தப்பே கிடையாது. அந்த உதவியை யாருக்கு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் தெரிஞ்சு செய்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். யார் யாருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். அந்த நபரை பார்த்தா நீங்கள் உதவி செய்யணும். இயலாமையில் இருக்கிறவங்களுக்கு மாத்திரை மருந்து, சாப்பாடு, தூய்மை இல்லாமல் இருக்கிறவங்க உதவி பண்ணலாம், சரிங்களா? கொளுத்து போய் நம்மகிட்ட இருந்து ஒரு 10 பவுனை வாங்கி அதை கொண்டு போய் அடகு வச்சு சீட்டாட்டம் விளையாடுறதுக்கும், அதை வச்சு நான் ஒரு தொழிலை போடுறேன், பெரிய நான் சம்பாதிச்சிடும் அப்படின்னு சொல்லி போடுறவங்களாம் நம்ம கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அது உங்கள் கர்மம் அல்ல. ஆனால் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் குரு இருக்கிறவங்க வந்து தங்க நகைகளை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுடைய குரு பகவான் உங்களுக்கு வந்து பொருளாதார சிக்கலை ஏற்படுத்துவார். இது ராசி லக்கணத்துக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்தில் யாரா வேணாலும் இருக்கட்டுமே, நான் குடும்பம்னு சொல்லிட்டேன், அது யாரா வேணாலும் இருக்கட்டும், தாய் தந்தை உள்பட எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, தங்க நகை சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்காமல் அவங்க கேட்குறாங்கன்னா அந்த நகையை உங்கள் கைக்குள்ளேயே வச்சு தேவைக்கேற்ற பண உதவி கொடுங்க, தப்பு கிடையாது. தந்தா தாங்க, தரலாம் போங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் தங்கத்தையே நீங்கள் கொடுக்கும்போது அந்த தங்கம் உங்களுக்கு வந்து சிக்கலை ஏற்படுத்தும், உங்கள் குடும்பத்துக்கு அது உதவாது.
சத்தியமாக உதவே உதவாது. வேணா எழுதி வச்சு பாருங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரி உறவுகள் என்று சொல்லக்கூடிய உறவுகள் தங்க நகையை கொடுக்க, காதில் கம்மல் கிடக்குது, கடுக்கான் கிடக்குது, மூக்குத்தி இருக்குது, நெத்தி சுட்டி இருக்குது, சரிங்களா, புல்லாக்கு இருக்குது இல்லை, இந்த கம்மலை கொஞ்சம் 2 நாள் கழட்டி கூட இப்படிலாம் கேட்பாங்க. இப்படிலாம் கேட்டாங்க நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கம்மல் வந்து நீங்கள் போட முடியாது. அப்புறம் கவரிங் கம்மல் தான் போகிற சூழ்நிலை உருவாகும். அப்போ 3ல குரு இருக்கிறவங்க வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரி உறவுகளுக்கு நீங்கள் தங்க நகை என்று சொல்லக்கூடிய விஷயங்களை, அது கை செயினாக இருக்கட்டும், ஏன்னா மூணாம் கை செயின், மோதிரம், மூக்குத்தி, கம்மல், புல்லாக்கு இது போன்ற பொருட்களை வந்து நம்மகிட்ட கேட்பாங்க. பெரிய பெரிய செயின் கேட்க மாட்டாங்க, சின்ன சின்ன பொருளாக கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன குருவை நீங்கள் வெளியே தூக்கி கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அது உங்களுக்கு வந்து திரும்ப உங்களுக்கு அது பயன்படாமல் போகும். சரி, அவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆனவங்களுக்கு வந்து மாமனார் என்று சொல்லக்கூடிய உறவு வந்து உங்ககிட்ட வந்து 3ஆம் இடத்துல குரு இருக்கிறவங்களுக்கு மாமனார் வந்து உங்கள்கிட்ட நகை கேட்பார். நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாய் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ 4ல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு உங்கள் அம்மா கேட்டால் கூட ஒரு காலகட்டத்தில் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் அம்மா வந்து உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் நகையை கொடுமா, நான் கொஞ்சம் அதை எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது வச்சுட்டு தரேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் நகையை கொடுத்தீங்கன்னா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த அம்மா அவங்களுடைய குழந்தைன்னு சொல்லக்கூடிய, அதாவது நீங்களும் குழந்தை தான், சரிங்களா? 4ல் குரு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு மூத்த பையனோ இளைய பையனோ எப்படி இருக்கிறீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நகையை வாங்கி அவங்க பிள்ளைகளை இன்னும் 2 பிள்ளைகள் இருக்கும்ல, அவங்க வந்து கொஞ்சம் நெருக்கடியில் இருப்பாங்களா, அவங்களுக்கு கொடுத்து உதவுவாங்க. அந்த நகை உங்களுக்கு பயன்படாமல் போகும். அப்போ தாய்க்கு உதவி பண்ணக்கூடாதா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கிறது என்னோடய மைண்டு கேட்குது. தாய் கேட்குறாங்களா, என்னம்மா பிரச்சனை உனக்கு, என்ன வேணும், எவ்வளோ பணம் வேணும், 50,000 வேணுமா, சரி உனக்கு நகை கொடுக்க முடியாது, சரியா, 50,000 பணம் நான் தர்றேன், கொடுக்கனா கொடு, திருப்பி வைக்கிறேன் வச்சிக்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. தாயோட உறவு நீடிக்கும். நீங்கள் நகையை கொடுத்தீங்கன்னா உறவு முடிஞ்சு போச்சு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? தாய் மாமன் சம்பந்தப்பட்ட அமைப்பில் எடுத்துக்கோங்க. அடுத்து அம்மாவுடைய குடும்பம்னு எடுத்து பாருங்க, கரெக்டாக வரும். உங்கள் அம்மாவுடைய குடும்பங்கிறது யார்? நீங்கள் இல்லை. அம்மாவுடைய குடும்பம் அப்படிங்கிறது அக்கா தங்கச்சி போன்ற உறவுகள்லாம் உள்ளே வர்றாங்கல்ல, இந்த உறவுகள்கிட்ட நீங்கள் நகை கொடுத்து வைக்கக்கூடாது. இந்த உறவுகளுக்கும் நீங்கள் நகை கொடுக்கக்கூடாது. கொடுத்த பணம் வராது, அந்த நகை திரும்பி ரிட்டர்ன் வராது, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி உறவு, அதாவது அம்மாவுடைய குடும்பம், உங்களுடைய தாய் மாமன், தாய் மாமன் குடும்பம், சித்தி சித்தி சார்ந்த உறவு, இந்த குடும்பங்களை எடுத்துக்கோங்க. இவங்களுக்கும் நீங்கள் அம்மாவுடைய குடும்பத்தில் உள்ள யாரை கொடுத்தாலும் அது ஒன் வே டிராபிக் தான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறவங்க சுத்தமாக தாய் மாமனுக்கு நீங்கள் இந்த நகையை கொடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் சித்தி சார்ந்த உறவுகளுக்கு நகை கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்துட்டீங்க சோழி முடிஞ்சு போச்சு. நமக்கு அந்த பணம் அப்படிங்கிறது, அந்த நகை அப்படிங்கிறது உங்களுடைய லைஃபுக்கு அந்த நகை பயன்படாது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். சரி, ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்ன? இப்போ அஞ்சாம் இடம் ஆறாம் இடம் சொன்னேன், தாய்மாமன் சித்தி சம்பந்தப்பட்ட உறவுன்னு சொன்னேன். தாய்மாமன் சித்தி சம்பந்த உறவு மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கே நீ கொடுக்கக்கூடாது, நகையை கொடுக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பர்களை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். ஏழுல குரு பகவான் இருக்கும் நண்பர்கள் மூலமாக பார்ட்னர்ஷிப் தொழில் போகணும் அப்படிங்கிறக்காக ஒரு 100 பவுன் நகை இருக்குது வாங்கப்பா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிறக்காக உங்கள் நகையை கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த நகை உங்களுக்கான நகை அல்ல. கொடுத்தவொடனே முடிவு பண்ணிடுங்க, நகை வராதப்பா முடிஞ்சு போச்சுன்னு முடிவு பண்ணிடுங்க. ஏன்னா ஏழில் இருக்கிற குரு பகவான் நண்பர்கள் மூலமாக, சரிங்களா, நண்பர்கள் மூலமாக, அதே சமயத்தில் சித்தி என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மூலமாக, தாய்மாமன் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மூலமாக, ஏதோ ஒரு அமைப்பு, இந்த அமைப்பு மூலமாக குரு பகவான் உங்கள் நகைகளை வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அவர் புடுங்க வருவார். காரணம் என்ன? குரு பகவான் நிற்கிறது ஏழாம் இடம், தோஷம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. என்ன தோஷம்? கேந்திர தோஷம். ஏன்னா அவர் சுபக்கிரகம் அல்ல, ஏழில் உட்காந்துக்கிறார்ல, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்டு வருவார். கொடுத்தீங்கன்னா சோழி சுத்தம். அடுத்து எட்டாம் இடம், இதான் முக்கியமான இடம். இதில் தான் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். அப்போ எட்டில் குரு இருக்கிறார் அப்படின்னாலே நீங்கள் தங்க நகையில வந்து நீங்கள் பெருசாக வச்சு நீங்கள் புழங்குறது வந்து அப்படிங்கிறது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொருளாதார சிக்கலையும் உங்களுக்கு வந்து நகை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் ஒரு நிறைய நகையை கொடுத்துருப்பாரு. கொடுத்து அந்த நகையை நீங்கள் ஏமாந்த இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமாக தான் இருக்கும். அடியனுக்கு எட்டில் குரு, சரிங்களா. ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவி சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்ப ஸ்தானமாக வரும். அதாவது என்னுடைய மாமியார் மாமனார் மாமியார் மாமியார் குடும்பம்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாக. அதில் சின்ன மாமியார், பெரிய மாமியார், வந்த மாமியார், வராத மாமியார், தூரத்து வழி, பக்கத்து வழி, எல்லா வழியும் எடுத்துக்கோங்க. மாமியார் அப்படிங்கிற உறவு, அத்தை சம்பந்த உறவுன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா. இந்த உறவுக்குள்ளே கொண்டு போய் தங்க நகையை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரைட், அந்த நகை உங்களுக்கான நகை இல்லை. அடியேன் உணர்ந்த விஷயம். அதை ஒரு விஷயம் சொல்லி அடுத்த விஷயத்துக்கு வர்றேன். எனக்கு எட்டில் குரு, இந்த அமைப்பு படி பார்த்தீங்கன்னா என்னுடைய நகை கிட்டத்தட்ட 40-45 பவுன் நகை வச்சுருந்தேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால். அந்த காலகட்டங்களில் 40 பவுன் நகை வச்சுருந்தேன்னா என்கிட்ட நகை இருக்கும், சரிங்களா. ஒரு 5 பவுன் செய்வேன், செஞ்சுட்டு முத்தாரம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வருவேன், அதை வச்சு சாமி கும்பிட்டு வருவேன். வந்து வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் மாமியார் வருவாங்க, அந்த நகையை கொஞ்சம் கொடுங்க, வச்சு நான் ஒரு 2 மாதம் திருப்பி தரேன் அப்படிம்பாங்க. நான் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவேன், சரிங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நகையை வச்சு அதை கொண்டு போய் அடகு வச்சு அதுலேருந்து இன்னும் 2-3 செயின் செஞ்சு அவங்க பிள்ளைகள் செஞ்சுக்குவாங்க, மச்சின மாதிரி செஞ்சுக்குவாங்க. இப்படி செஞ்சுட்டு இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். நம்ம வந்து இதை வந்து பெருசாக யோசிக்கலல்ல, புத்தி வேணுமில்ல. இன்னைக்கு தானே பட்டு இன்னைக்கு அடித்து அடியில் தானே இன்னைக்கு புத்தி தெளிஞ்சு இன்னைக்கு தெளிவாக உட்காந்துருக்கிறோம். அன்னைக்கு புத்தி கிடையாது. ஏன்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், யாரை பார்த்தாலும் ஏமாந்து போகிற லக்கணம் தானே. ஈஸியாக நம்மளை வந்து ஈஸியாக ஏமாத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இப்படி நான் கொடுத்து கொடுத்து அவங்க நம்ம நகையை வச்சு 40-50 பவுன் நகை செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த 40 பவுன் நகையை வந்து அவங்க திருப்பி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு அது பயன்படவே இல்லை. என் குழந்தை கூட அது பயன்படலை. கடைசியில் எல்லாம் சின்ன பின்னமாக செதறி போச்சு.
இதை நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னாச்சுன்னா, குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து கடவுள். அந்த கடவுளை கொண்டு போய் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு யோகம். நீங்கள் கொண்டு போய் அதை கொண்டு போய் இன்னொரு பக்கம் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா, அந்த குரு அவங்க வீட்லேயே ஆல்ரெடி அவங்க ஜாதகத்துல குரு பகவான் இருப்பார். அந்த குரு அவங்களுக்கு யோகத்தை கொடுத்துட்டு இருப்பார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய குருவை கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுக்கும்போது உங்கள் ஜாதகத்துல இருக்க குரு பகவான் அங்கே வேலை செய்வார், அவங்க ஜாதகத்துல குரு பகவானும் அங்கே வேலை செய்வார். அவங்க வளருவாங்க, நீங்கள் வீழ்ச்சி நோக்கி நகருவீங்க. அப்போது நல்லா கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இதோட மட்டுமா போச்சு, இதோட போகல. இன்னொரு மாமியார் ஒரு உறவு இருக்காங்க, சின்ன மாமியார், சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன், அப்பதான் கரெக்டாக வரும். அவங்க வீட்டில் கொண்டு போய் 10 பவுன் நகையை செஞ்சு வச்சு பிள்ளை கல்யாணத்தை முடிக்கணும் அப்படிங்கிறக்காக செஞ்சு வச்சு நகையை கொண்டு போய் நம்ம கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்து வைக்கிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் பீரோ இல்லையா? பீரோவில் வச்சா நம்ம வீட்டில் பீரோ தங்காதா? ஏன் நம்ம வீட்டில் பீரோவில் வச்சா குரு நிற்க மாட்டானா? நிற்பார். கொழுப்பு பண்ண வேலை, சரிங்களா? இதெல்லாம் கொழுப்பு பண்ண வேலைன்னு தான் சொல்லணும். அறியாமல் செஞ்சது உதவி நம்ம எடுத்துக்கிட்டா கூட அந்த உதவியை எனக்கு இன்னைக்கு பிரச்சனையாக இருக்குது இல்லை, அதனால தான் அதை தெளிவாக சொல்கிறேன். அப்போ நம்மளுடைய கொழுப்பு, திமிரு, சரிங்களா, இது எல்லாம் கலந்து ஒரு உதவிங்கிற ஒரு மனப்பான்மையோட கொண்டு போய், சரி நம்ம வீட்டில் இருந்தால் இருக்கிறத விட அங்கே இருந்தால் சேஃப்டியே அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு போய் கொடுக்க வச்சு நம்ம எப்போ கொடுக்குறோமோ அதுக்கப்புறம் தான் அவங்க 10-20 பவுன் நகை செஞ்சு அவங்க பிள்ளை கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நகையை நம்ம திருப்பி நம்ம கொண்டு வந்து நம்ம பிள்ளைக்கு முடிச்சு கொடுக்கணும்னு வைங்க. ஆனால் நடந்த விஷயம் என்ன, அதனால் எனக்கு நடந்த விஷயம் என்ன, இன்னைக்கு ஒரு பவுன் நகை கூட இல்லாத அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கியது இந்த மாதிரி நான் செஞ்ச செயல்பாடுகள், முட்டாள்தனமாக நான் செஞ்ச செயல்பாடுகள் விளைவு தான் இன்னைக்கு இந்த அமைப்பு. அப்போ 8ல் குரு பகவான் இருக்கிறார். கணக்கு என்ன, நீங்கள் பேங்கில் கொண்டு போய் நகையை அடகு வச்சு நீங்கள் உங்கள் நகையை கொண்டு நீங்கள் பேங்கில் கூட லாக்கரில் கூட நீங்கள் வச்சு நீங்கள் எடுக்கலாம், அது கூட தப்பு கிடையாது. உறவுகள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு வந்து அந்த உறவுகள் வளர்ச்சியை நோக்கி நகரும், உங்கள் வாழ்க்கை வீழ்ச்சியை நோக்கி தான் நகரும். அது எந்த மாற்றமும் கிடையாது. இதெல்லாம் வீடியோ பார்க்குறவங்க அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து ராசிப்படி 8ஆம் இடத்துலையா, லக்கணப்படி 8ஆம் இடத்துலையா, குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்ட்டு தெள்ள தெளிவாக நீங்கள் உட்கார்ந்து கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிற உறவுகளால் நீங்கள் நகை என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அல்லது பணம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை கொடுத்து நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. நகையை கொடுத்துருந்தீங்கன்னா நகையை வாங்கியிருக்க மாட்டீங்க. அதனால் அந்த நகையை திருப்பி கேட்க போகும்போது அங்கே பிரச்சனை. இதே நகையை கொடுத்துட்டு ஒரு அவசரத்தில் நாங்கள் கேட்க போகும்போது நாங்கள் இருந்தால் திருப்பி தர மாட்டோமா, நாங்கள் ஓடியா போயிடுவோம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வசனம்லாம் பேசுனாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், விருச்சிகராசி விருச்சிக லக்கணம், கெட்ட வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் எல்லாம் கலந்து வரும்ல. அப்போ சில வார்த்தைகள் நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வரும். வரும்போது என்ன ஆகும், அங்கே உறவு வெட்டுப்படுது. இது காரணம் நம்ம செஞ்ச திமிரெடுத்து செஞ்ச வேலை, சரிங்களா? அப்போ 8ல் குரு இருந்தால் உங்களுடைய மனைவி, கணவர் மற்றும் குடும்பத்தில் உள்ள நபர்கள் யார் கேட்டாலும் தங்க நகையை கொடுக்காதுங்க. அதுக்கு பதிலாக ரொம்ப சிரமமாக இருக்குது, ஆஸ்பத்திரி செலவு போகணும், காசு கூட இல்லை, கம்மலை கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அந்த கம்மலை கொண்டு போய் உங்கள் கைப்பட நீங்களே வச்சு அவங்க என்ன தேவையோ 5000 5000க்கு அளவாக வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க தரலனா போயிட்டு போட்டுன்னு நீங்கள் திருப்பிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் கம்மலை கொண்டு வச்சிங்கன்னா அவங்களுக்கு தேவை 5000 தான். ஆனால் அந்த நகையை கொண்டு போய் 20,000க்கு வச்சு 15,000 வெட்டியாக செலவு பண்ணிவிட்டு 5000க்கு ஒரு அவங்க தேவைக்கு செலவு பண்ணிக்குவாங்க. எக்ஸ்ட்ரா செலவு, ஏன்னா நகை அவங்க நகை இல்லைல்ல, எக்ஸ்ட்ரா வைக்கிறதுக்கு உங்கள் நகை தானே.
எக்ஸ்ட்ரா வச்சு அது மூலமாக அவங்க செலவு பண்ணிட்டு உங்களுக்கு தேவைன்னு வரும்போது அவங்களால திருப்பி கொடுக்க முடியாத சூழலை நோக்கி அந்த குரு பகவான் நகட்டுவார். அப்படி நகட்டும் போது என்ன ஆகும்? இப்போ இல்லையே, ஒரு 4 மாதம் போகட்டுமா, ஒரு 2 மாதம் போகட்டுமா, ஒரு 1.5 மாதம் போகட்டுமாமாங்க. நம்மளுக்கு இங்கே வைத்த வலி வாயில பிடுங்கிட்டு இருக்கோம், தன்னால் கோபம் வரும், சண்டை வரும், உறவுகள் வேஸ்ட் கெட்டு போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். ஆனால் 9ல குரு இருக்க சிறப்பு தானப்பா, கண்டிப்பாக சிறப்பு. ஆல்ரெடி சிறப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. உங்களுக்குலாம் தங்க நகை அப்படிங்கிறது இறைவனே கொண்டு வந்து கொட்டு கொட்டு கொட்டி போட்டிருப்பாங்க வீட்டில். அடுத்தவங்க நகையை வாங்கி அடகு வச்சு உள்ளே வைக்கிறது, இப்படி நிறைய விஷயம் உள்ளே வந்துடும். தங்க நகை அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நகை நிறைய இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு வந்து உங்களை கேட்பாங்க. ஏன்பா நகை வச்சிருக்கியே பரவாயில்ல, தம்பி கொஞ்சம் கஷ்டப்படுறானப்பா கொஞ்சம் கொடுத்து உதவான், இல்லை அந்த நகையை எனக்கு கொஞ்சம் கூட, இல்லை நான் ஒரு தொழில் செஞ்சுட்டு நான் ஒரு தொழில் செய்கிறேன், உனக்கு அதுலேருந்து பின்னால் நான் வரும், உனக்கு வர வருமானம் தரேன், நகை திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி தந்தையே உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? தந்தை கேட்டால் இல்லைன்னு சொல்ல போகிறது இல்லையே, அந்தாங்கப்பான்னு தூக்கி கொடுப்போம். அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா சம்பந்தப்பட்ட ஸ்தானமாக வர்றதுனால அப்பா கிட்ட கூட நீங்கள் நகை சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. அப்பாவுக்கு உதவி பண்ணலாம். அப்பா கேட்குறாங்களா, என்ன வேணும்னு கேட்குறாங்களா, 10 லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்குறாங்களா, நகை உங்கள்கிட்ட இருக்குதா, இருக்கட்டு, நீங்கள் கடனாக வாங்கி கொடுங்க, இல்லை சம்பாதிச்ச காசை கொடுங்க, தப்பு கிடையாது. நகைகளை கொடுக்கும்போது அது உங்களுக்கு வந்து பிரயோஜனப்படாது. சரி, அதோடு மட்டும் போனால் பரவாயில்லை, சரிங்களா. பெரிய அந்த மாமியார் சம்பந்தப்பட்ட குடும்பம்னு ஒன்று இருக்குது பார்த்துக்கிங்களா. மாமியார் சம்பந்த குடும்பம்னா என்ன? உங்களுடைய மச்சினன் மச்சினச்சி போன்ற உறவுகள்லாம் இருக்குல்ல, அது மாமியார் மாமனார் குடும்பம் தானே. அந்த மச்சினன் மச்சினச்சி கொழுந்தியா என்று சொல்லக்கூடிய உறவுகள் இவங்க வந்து கூட கொஞ்சம் நம்ம நெருங்கி பாசமாக பேசியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, நம்ம கம்மலை கழட்டி கொடுத்தோம், செயினை கழட்டி கொடுத்தோம், மோதிரத்தை கொடுத்தோம், கை செயினை கொடுத்தோம், கால் செயினை கொடுத்தோம் அப்படின்னு கொடுத்தோம்னா அதை கொடுத்தா கொடுத்தது தான், அவங்களுக்கு அது பாக்கியமாக செயல்படும். உங்களுக்கு அது திரும்பி ரிட்டர்ன் வராது. ஒருவேளை அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அந்த நகையை எதுக்கு செஞ்சு வச்சுருப்பீங்க? நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், நம்ம குழந்தை குட்டி கொடுக்கணும்னு தான் செஞ்சு வச்சுருப்போம். அவங்களுக்கு அது முழுசாக போய் சேராது. ஒரு காலகட்டத்தில் ஒன்று நீங்கள் விற்கிற சூழலை உருவாகும், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அது தொலைஞ்சு போகிற சூழலை உருவாகும், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் காலத்துக்கு அது உங்களுக்கு குழந்தைகளுக்கு பயன்படாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சில பேர் வந்து 9ஆம் இடம் குரு அப்படிங்கிற அமைப்புக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இரண்டாவது சம்சாரம் என்று சொல்லக்கூடிய இல்லீகலாக சில விஷயங்கள் வச்சுருப்பாங்க. சரிங்களா? இல்லீகலாக இருக்கும். அந்த மாதிரி உறவுகள்கிட்ட நீங்கள் கொடுக்கக்கூடாது. தங்க நகை அவங்க கேட்டாங்கன்னு சொல்லி வீட்டிலேருந்து எடுத்து அங்கே கொடுக்குறது. அப்போ லாஸ்ட்டாக என்ன ஆகுனா ஒரு காலகட்டத்தில் வந்து குரு பகவான் சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து ஏன்டா கொடுத்தது போதா உனக்கு கொடுத்துருக்கிறேன், நீ வீட்டில் கொடுக்குறத ஒரு குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கு கொடுப்பான்னு பார்த்தேன்னா அங்கே கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லி அந்த உறவுகளுக்கு யோகத்தை கொடுத்து அவங்கள உங்கள்கிட்ட வந்து பிடுங்கிட்டு போகிறதுக்குண்டான சூழலை உருவாக்கி விட்டுரும். அப்போ அப்பா சார்ந்த உறவுகள், மச்சினிச்சி என்று சொல்லக்கூடிய உறவுகள், அதே சமயத்தில் இரண்டாவது மனைவி என்று சொல்லக்கூடிய இரண்டாவது மனைவியும் எடுத்துக்கலாம். நல்லா கேட்டுக்குங்க, இரண்டாவது மனைவியும் எடுத்துக்கலாம். இரண்டாவது மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுகள் யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கும் இது ஆகாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் ஸ்தானம். 10ல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களும், 10ஆம் அதிபதியாக குரு பகவான் வரும் அன்பர்களும் மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவு, அத்தை உறவு என்று சொல்லக்கூடிய உறவுகிட்ட நீங்கள் நகையை கொடுத்தீங்கனாலும் சோழி முடிஞ்சு போச்சு. நகை அதோட கர்மம்னு நினச்சிக்கிங்க. அதாவது உங்களுக்கு அது உங்களுக்கான நகை அல்ல. கர்மம்னா என்ன, அது இதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? 10ல் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த அமைப்பு தான். அது மட்டும் இருந்தால் பரவாயில்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழியில் உள்ள குடும்பம், அதாவது உங்களுடைய அத்தை குடும்பம், சித்தப்பா குடும்பம், சரிங்களா? இதெல்லாம் அப்பா குடும்பம் தானே. இந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள், குழந்தைகள், அந்த குடும்பம்னு சொல்லிட்டேன். குடும்பம்னா அதில் A to Z எல்லாமே உள்ளே வந்துடும். சரிங்களா? அப்பா அப்படிங்கிறது 9ஆம் இடம், 10ஆம் இடங்கிறது அப்பாவுடைய குடும்பம். குடும்பம் அப்படின்னோடனே அப்பாவோட குடும்பம் நீங்கள் உங்களை கணக்கு இருக்கக்கூடாது, உங்கள் கணக்கு கிடையாது. அப்பா குடும்பம் அப்படிங்கிறது அப்பாவுடைய அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சிலாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பம் இருக்குல்ல. இந்த மாதிரி குடும்பங்கள் இருக்கிறவங்க கிட்ட வந்து நீங்கள் பேசுகிறோம், வாங்குகிறோம், உறவு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறக்காக நகையை கேட்டாங்கன்னு கொடுத்தீங்கன்னா அதுதான் உங்களோட கர்மா, அதுதான் உங்கள் நகையோட அதோட நகை முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இப்படி கணக்கு எடுத்துக்கங்க. அடுத்து அத்தை அப்படிங்கிற உறவுல ஆண்டின்னு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விளையாட்டு போல வந்து இப்போதான் செல்லமாக கூப்பிட்றாங்களா, ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்றீங்கல்ல, இந்த ஆண்டின்னு நீங்கள் உள்ளே எடுத்துட்டீங்கனாலே 10ஆம் இடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க, பேசும்போது ஃப்ரெண்ட்ஸாக பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டி நல்லா இருக்கீங்களா, ஆண்டி ஆண்டிம்பாங்க. இந்த மாதிரி ஆண்டின்னு நீங்கள் உள்ள அந்த உச்சரிப்பை உள்ளே கொண்டு வந்தாலே அது 10ஆம் இடம் கர்மமாக வேலை செய்யும். அப்போ அவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னாலும் சோழி முடிஞ்சது. சரிங்களா? அடுத்து வந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் லாபஸ்தானம். அதே சமயத்தில் அது பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். உங்களுடைய மூத்த அண்ணன் மூத்த அக்கா என்று சொல்லக்கூடிய உறவை குறிக்கிற ஸ்தானம். இது திருமணத்துக்கு முன் எடுத்துக்கலாம், திருமணத்துக்கு பின் எடுத்துக்கலாம். திருமணத்துக்கு பின் அப்படின்னு வரும்போது இன்னொரு உறவு உள்ள வந்துடும், மருமகள் மருமகன் என்று சொல்லக்கூடிய உறவு உள்ள வந்துடும். அப்போ திருமணமாகி குடும்பத்தோடு இருக்கிறவங்க வந்து மருமகன் நகையை வாங்கி அடகு வைக்கிறது, மருமகன்ற நகையை வாங்குறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நகையை திருப்பி கொடுக்க முடியாமல் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புகிற சூழலை உருவாக்கும். அவங்கள்ட்ட நகை வாங்கவும் கூடாது, நகை கொடுக்கவும் கூடாது. சரி, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும். என்ன எத்தனை பவுன் நகை போட்டுருக்கா, 10 பவுன் நகை, 10 பவுன் நகை போட்டுருக்கா, ஒரு 5 பவுன் கொடுங்க வச்சு இந்த கணக்கில் இதெல்லாம் வரும். இதெல்லாம் நீங்கள் கையில் எடுக்கவே கூடாது. அவங்களோட நகைங்கிறத வாங்கவே கூடாது. அப்படி ஒரு வேளை வாங்கிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அந்த உறவு நல்ல மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய உறவு, உங்கள் மகளை கட்டி கொடுத்து இல்லை உங்கள் மகனை கட்டி கொடுத்து இந்த மாதிரி அமைப்பு வந்தாலும் சரி, அல்லது தாய் மாமனுடைய குழந்தைகள் எல்லாமே மருமகனாக தானே வரும், மருமகன் அக்கா பிள்ளைகள் மருமகளாக வரும்ல, இந்த மாதிரி உறவு வந்தால் கூட அவங்களுடைய நகை கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மாதிரி அமைப்பிட்ட இருக்கவங்களுக்கு கொடுக்குற சிறப்பாக வாய்ப்பே கிடையாது. அப்போ பெரியப்பா பெரியம்மா இவங்க வந்து ஒரு அவசரத்துக்கு கேட்குறாங்க, காசு பணம் கொடுங்க, பொருள் கொடுக்க வேண்டாம். சரி, அண்ணன் இருக்கிறாரு, அக்கா இருக்கிறாங்க, ஒரு 10 பவுன் நகை நம்மகிட்ட ஒரு 40 பவுன் நகை இருக்குது, நம்ம அண்ணன் வந்து கேட்குறாரு, தொழிலுக்காக கேட்குறாரு, கொடுத்து உதவலாமா? கொடுங்க, தப்பு இல்லை. அண்ணன் வளர்ந்துருவாரு, உங்கள் கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த குரு பகவான் அண்ணனுக்கு வேலை செய்வார். அந்த அண்ணன் கையில் காசு பணம் நிறையா வரும் பொழுது, ஏன்னா குரு பகவான் இருக்கும் இடம் சேதாரம்.
சரிங்களா? அப்போது அந்த அண்ணங்கிற அந்த அவங்களுக்கு அந்த வளர்ச்சி அதிகமாக இருக்கும். கையில் காசு வர வர அவங்க அதை பயன்படுத்திட்டே இருப்பாங்க. நீங்கள் கேட்கும்போது அந்த பிரச்சனையை ஏற்படுத்துவார் குரு பகவான். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு உங்களுடைய அத்தை வழியில் உள்ள சின்ன அத்தை, சின்னத்தை, சின்ன மாமியார்னு சொல்கிறீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு உறவு இருக்குதுன்னா அந்த உறவுகிட்ட வந்து நகையை கொடுத்துடாதுங்க. கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த உறவு எப்போ நீங்கள் கொடுக்குறீங்களோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் சொன்னேன் உங்ககிட்ட, மாமியார் உறவுன்னு சொல்லும்போது ஒரு சில விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா? எனக்கு குரு பகவான் 8ல் இருந்து 5ஆம் பார்வையில் இருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. சின்ன மாமியார்னு சொல்லக்கூடிய உறவுகிட்ட தான் கொண்டு போய் நகையை கொடுத்து வச்சிருந்தோம். 10 பவுன் முதல்ல கொடுத்தது 40 பவுன், அது மண்ணா போச்சுன்னு வைங்க, அது வேற. இப்போ உள்ள கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதில் அதுக்கப்புறம் செஞ்ச ஒரு 10 பவுன் நகையை கொண்டு போய் கொடுத்து வச்சோம். அது வேற கையில் போடுறதுக்கு மோதிரம் கிடையாது. எப்போ வந்து நம்ம கொடுத்து வச்சோமோ அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டில் வந்து தேவைக்கு மீறி நகை செஞ்சு கல்யாணத்துக்கு எல்லாமே உபயோகப்படுத்துனாங்க. இதுதான். ஆனாலும் அந்த நகை நம்மளை கிடைக்கல, திருப்பி நம்மளை கொடுத்துட்டாங்க. நம்ம கொடுத்து வச்சிருந்த அமைப்பு தான். ஆனாலும் இந்த குரு பகவான் இந்த மாதிரி விஷயத்த, ஏன்னா எனக்கு குரு பகவான் 8ல் தான் இருக்கிறாரு, 5ஆம் பார்வையால் வந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு, பார்வைக்கு இந்த அமைப்பு. அப்போ உட்கார்ந்திருந்தா குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அங்கே ஒரு குரு என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இடம் சேதாரம், செய்கூலி சேதாரம்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உறவுகள் உங்களுடைய நகைகளை நீங்கள் கொடுக்கும் பொழுது, அவங்கள கொடுத்து வாங்கல் வைக்கும் பொழுது அதனால் உங்களுக்கு வந்து லாபம் மட்டும் உங்களுக்கு ஒரு நாளும் இருக்காது. ஆரம்பத்தில் நல்லா போகிற மாதிரி தெரியும், குருன்னு சொல்லக்கூடிய இனிப்பாகவே தெரியும். சரிங்களா? எல்லாமே சிறப்பாக போகும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து நிற்கும் பாருங்க, பாவக்காய் மாதிரி கசப்பாக வந்து நிற்கும், வாயில வேப்பங்காயை விட மோசமாக இருக்கும். எனி டைம் அப்படித்தான் இருக்கும் அந்த நிலவரம். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் குரு என்று சொல்லக்கூடிய தங்கத்தை உங்கள் வீட்டில் இந்த இந்த உறவுகள்கிட்ட நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அதனால் லாபங்கள் இல்லை. இதை நீங்கள் முதல்ல தெளிவாக மனசில் ஏற்றிக்கிங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். குரு பகவான் ராசிக்கு எங்கே நிற்கிறார், லக்கணப்படி பாருங்கள், எங்கே இருக்கிறாரு பாருங்கள். ராசி லக்கணத்துக்கு ரெண்டுங்க ஒட்டா பாருங்க. லக்கணப்படி 6ஆம் இடத்துல இருக்கிறாரா, தாய்மாமன் சித்தி உறவு வேண்டாம். லக்கணப்படி 10ல் இருக்கிறாரா, அத்தை உறவு மாமியார் உறவு வேண்டான்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்கள் நகை உங்களிடமே இருக்கும். உங்களுடைய குரு பகவான் உங்களிடமே இருப்பார். உங்கள் கூடவே இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு செல்வ செழிப்பு அள்ளி கொடுப்பார். அந்த குரு என்று சொல்லக்கூடிய தங்கம் உங்களுடைய குரு என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு பயன்படும். அதுதான் இதில் மெயின். ஏன்னா தங்க நகை சேர்க்கறதெல்லாம் நம்ம கொண்டு போகும்போது நம்ம கொண்டு போறதுக்கு அப்படி இல்லை, நம்ம குழந்தைகளுக்கு போடணும்னு நம்ம ஆசைப்பட்டு செய்வோம். அந்த குழந்தைகளுக்கு அது பயன்படணும்ல, அதுக்கு அந்த குரு பகவானை நீங்கள் இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும். இப்படி பயன்படுத்தும் போது தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு யோகமாக வேலை செய்வாரே தவிர, நீங்கள் குருவை கொண்டு போய் நீங்கள் சொந்த பந்தங்களை கொடுத்தோம் அங்கே இருக்கட்டும் இங்கே இருக்கட்டும் கொடுத்து வச்சீங்கன்னா குரு அங்கிட்டு இங்கிட்டு தான் இருப்பார், உங்கள் வீட்டில் இங்கிட்டு இருக்க மாட்டார். ஏன்னா குரு அப்படிங்கிற ஒரு தங்கம், அந்த தங்கம் உங்கள் வீட்டில் தங்க வேண்டும் என்றால் அந்த தங்கமான குரு உங்கள் வீட்டில் தங்கி இருக்கணும். அப்படி தங்கி இருக்கும்போது தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் குழந்தைகளுடைய முன்னேற்றத்தையும் உங்களுடைய கௌரவத்தையும். ஏன்னா இன்றைக்கி ஒரு 100 பவுன் நகை இருக்குன்னு சொல்லி அப்படி 2 நாள் ஒரு கோயில் திருவிழாவுக்கோ கல்யாணத்துக்கோ போட்டு வந்து பாருங்கள், சொந்த பந்தம் எல்லாம் பார்த்துட்டு போகிறாங்கன்னு வைங்களாம்.
எந்தெந்த சொந்த பந்தம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் அந்த சொந்த பந்தம் எல்லாம் உங்களை தேடி வீட்டுக்கு வந்துடும். நான் வந்து அப்பா வழியில் இப்படி, அம்மா வழியில் இப்படி, இது மனைவி வழியில் தூரத்து சொந்தம், எந்த தூரத்துலாம் நம்மளுக்கே தெரியாது. உங்கள் கல்யாணத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க, உங்களை பார்த்துருக்க மாட்டாங்க, எப்படி இருக்காது. ஆனால் அந்த நகையை அப்படி கண்ணில் பார்த்துட்டாங்கன்னா எங்கே இருந்தாலும் குரு பகவான் கூட்டுவா, ஓடியா ஓடியா ஓடியா, நீ எங்கே இருக்கிற, அங்கேருந்து நீ இங்கே வா, இவர் நகை நிறையா இருக்குது பிடிங்கிட்டு போகலாம் வான்னு சொல்லி இவரே ஆள் அனுப்பி விடுவார். நம்மளோட நான்லாம் நல்லா பேசுவாங்க, அஞ்சா பேசுவாங்க, ஆறாவது பார்ப்பார். சரி, அந்த ஒரு சிரமமாக நம்ம அதனால் பாசமாக பேசணும்னு தான் நம்ம இழைக்கிறோம். ஏன்னா குரு பகவான் இருந்து அவர் எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த ஸ்தானம் சம்மந்தப்பட்ட வழியாக உள்ள உறவுகளை ஃபுல்லாக உள்ளே கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு 2 நாள் விருந்து போட வச்சு, இல்லை விருந்துக்கு உங்களை கூப்பிட வச்சு, இல்லை விருந்து நீங்கள் போட்டு கொடுத்து, இவங்க தான் உயிர். ஏன்னா குருனா உயிர் தானே, இவங்க தான் உயிர்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து அப்படியே இந்த எடுத்து அப்படி கையில் கொடுக்க வச்சு கட்டுமா பாய் டாடா பாய் அப்படின்னு போயிட்டே இருப்பார். இதுதான் குரு பகவான் அடியேன்னு உணர்ந்த விஷயங்கள். அப்போ குருவை வந்து நீங்கள் இப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். தங்கத்தை நீங்கள் உங்கள் கைக்குள்ளே வைக்க முடியும். இன்றைக்கி இருந்த காலகட்டம், அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு 4000 3000 5000 10,000 இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. இன்றைக்கெல்லாம் ஒரு பவுன் தங்கம் செய்யணும்னாச்சுன்னா சாதாரண நடுத்தரமாக இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட பசியும் பட்டினியுமா நீங்கள் சேர்த்து வச்சா தான் ஒரு வருஷம் ஆகும். ஒரு பவுன் நகை எடுக்கிறதுக்கு. 10 பவுன் நகை எடுக்கணும்னா 10 வருஷ காலகட்டங்கள் ஆகும். இந்த 10 வருஷ காலகட்ட உழைப்பை ஒரு நபர் அப்படி ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கிறா இல்லையா அப்படிங்கிறத அவரவர் ஜாதகம் முடிவு பண்ணும். நாளைய வீடியோவில் வந்து இந்த குரு பகவான் வந்து பாதகம் மாரகம் 6 8 தொடர்பு இந்த மாதிரி நிலையில் இருந்தால் இந்த தங்கம் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் தெளிவாக நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த தங்கம் சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிறத தெளிவாக நாளைக்கு வீடியோவில் கொடுக்குறேன். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.